ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் நான் வீட்டு பக்கத்தில் ஒரு மினி ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் நான் என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் வாங்கினேன், ரொம்பவே சிம்பிளான ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே. ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பில் 1069 வந்திருக்கு. ஸோ அதில் என்னெல்லாம் ப்ராடக்ட் வாங்கினேன்னு பார்த்துடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா NOSE PORE STRIPS. நம்மளுக்கு இந்த நோஸில் இருக்க pores, remove blackheads, oil, dirt, effectively purifying your pores and shining your skin. So இந்த நோஸில் நம்ம ஒரு ஸ்ட்ரிப் போடுவோம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு இதை நான் போட்டு நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அது வாங்கியிருக்கேன். அண்ட் பாருங்கள், இது நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அண்ட் இது வந்து ஆன்லைன்லேயுமே கிடைக்கிது. ஸோ நான் அந்த லிங்க் வேணும்னா உங்களுக்கு நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Max Prep razor. So effective, smooth and comfortable. இந்த ரேசர் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது யூஸ்வலாக நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ரேசர் தான். இது வந்து அண்டர் ஆர்ம்ஸு அண்ட் நம்ம ப்ரைவேட் பிளேஸ்லலாம் இது யூஸ் பண்ணுறது ரொம்பவே சேஃப். ஈவன் ஹாஸ்பிட்டல்லையுமே கூட மோஸ்ட்டாக இந்த ரேசர் தான் நான் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த ரேசர் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு ட்ரைனஸ் கொடுக்காது. பாருங்கள், இதுவுமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ என்னோடய நெயில் ஷேப் பண்ணுறதுக்காக இந்த ஒரு சிம்பிளான ஒரு நெயில் ரேசர் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 32. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Spins BB Pro brightening and beauty cream. So இது நிறைய வாட்டி நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிருக்கேன். பட் ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ரொம்ப நான் ட்ரை பண்ணணும்னு யோசிச்சு இப்போ இதை வாங்கியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு அதை நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இது எப்படி இருக்குது அண்ட் லாங் லாஸ்டிங்காக வருதா இல்லை ரெகுலர் யூஸ்க்கு எப்படி இருக்குன்ட்டு நான் இது உங்களுக்கு நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 72 rupees. Spins BB Pro brightening and beauty cream. இந்த பவுடர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு லூஸ் பவுடர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும், நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் க்ரீம் இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிரர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து 125 rupees. And again hair remover, நம்மளோட ஃபேஷியல் ஹேர் ரிமூவருக்கு வாங்கியிருந்தேன். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி நான் வாங்கலை. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, யூனிக்காக இருந்தது.
பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருந்தது. இது ஆன்லைனில் இருக்கான்னு தெரியல, பட் ஆனால் நான் தேடி உங்களுக்கு ஆன்லைனில் இருந்ததுன்னா link அனுப்புகிறேன். இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ஐப்ரோஸு அண்ட் இங்கே அன்வான்ட் ஹேர்ஸ் எல்லாம் இருக்கும்ல ஃபேஸில், அதெல்லாம் நீங்கள் இதில் ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு, அண்ட் இது ஃபஸ்ட்லாம் வந்து கேப்போடு வரும். ஸோ இது கேப் இல்லாமல் அப்படியே வருது. ஸோ இது ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது, ரொம்ப யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ அண்ட் then ஒரு நார்மல் ஃபேஸ் வாஷுங்க, பாண்ட்ஸ் பிரைட்னிங் இந்த சார்கோல் ஃபேஸ் வாஷ் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. அண்ட் இந்த mask, orange facial sheet mask, இது 100 ருபீஸு. ஸோ இந்த ஷீட் மாஸ்க் ஒன்று வாங்கியிருக்கேன். இது கிளிம்மரோடது. And bright and skin, even skin tone, suitable for both women and men. So both women and men ரெண்டு பேருக்குமே இது சூட்டபிள்ங்க. ஸோ நான் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து ஜி பவுடர் ரேராக யூஸ் பண்ணுவேன் எப்போயாவது. அண்ட் ஓகே, அவ்வளோதாங்க. இது ரெண்டு ஹேர் பேண்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருந்தது. சின்ன சின்ன பொம்மை போட்டு ஹார்ட் போட்டு ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஸோ அதனால் ட்ரை பண்ணலாமேன்னு வாங்கினேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 615 ருபீஸ். அண்ட் ரெண்டு கிளிப் வாங்கியிருந்தேங்க. ரெண்டு கிளிப் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து 36 rupees and another one is 26 rupees. So and then finally இந்த வாட்டர் பாட்டிலுங்க. இது ஒரு கிளாஸ் வாட்டர் பாட்டில், கிளாஸ் வாட்டர் பாட்டிலுங்க. ஹலோ மாஸ்டர் அப்படின்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதில் ட்ரை பண்ணலாம். ஸோ கிளாஸில் இருந்தாலுமே இதில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஸோ அதனால் இது ஒன்று வாங்கியிருந்தேங்க. பட் ஆனால் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம்னு நினைக்கிறேன். Because இதில் ஹாட் வாட்டர் போடும்போது இங்கே நம்மளால் ஹோல்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாங்க எப்படின்னு யூஸ் பண்ணி நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு நான். ஏன்னா நான் ஃபர்தராக நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். நான் ரொம்பவே ரொம்ப நாளாக எனக்கு வந்து யூடியூப்பில் வீடியோஸ் போடணும் அண்ட் நம்மளும் வந்து நம்ம லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் போடணும் அப்படின்னு ரொம்பவே ஒரு பர்சனலாக ஒரு ஆசை இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது. ஆனால் எனக்குள்ளே வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லைங்க, ஒரு தாழ்வு மனப்பான்மை மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. ஓ, நம்ம போட்டால் நம்மளை ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்களோ, இல்லை ஏதாவது ராங் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் ரொம்பவே இருந்தது. பட் ஆனால் அது எல்லாமே நான் கொஞ்சம் பிரேக் பண்ணிவிட்டு, சரி நம்ம இனிமேல் ட்ரை பண்ணலாம், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் இறங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பார்க்கலாங்க, இனிமேல் ரெகுலராக பார்ப்போம். Thank you.
பாய்.